தயாரிப்பாளர் விநியோகஸ்தர் இடையே ஏற்பட்டுள்ள பிரச்சினை காரணமாக பாகுபலி-2 திரைப்படம் தமிழில் இன்று காலை திரையிடப்படவிருந்த சிறப்பு காட்சி ரத்து செய்யப்பட்டது. காலை காட்சி வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, பாகுபலி-2 தமிழில் வெளியாவதில் என்ன சிக்கல் ஏற்பட்டிருக்கு? இதனால எத்தனை காட்சிகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு?
ராஜலட்சுமி, பாகுபலி படத்தின் இரண்டாம் பாகம் உலகம் முழுவதும் இன்று வெளியாவதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. தமிழ், இந்து, தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் இந்த படமானது இன்று வெளியிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை ரஜினி, கமல், அஜித், விஜய் உள்ளிட்ட ஒரு முக்கிய நடிகர்களின் படங்களுக்குத்தான் இந்த சிறப்பு காட்சிகளானது திரையிடப்படும். ஆனால் இந்த படத்தின் முதல் பாகம் பெரிய வெற்றி பெற்றதை அடுத்தும் மேலும் மிகுந்த பொருட்செலவில் தயாரிக்கப்பட்ட இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பின் காரணமாகவும் இன்று இந்த படத்திற்கு சிறப்பு காட்சி திரையிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த காலை 7 மணி, 7:30 மணி மற்றும் 8 மணிக்கெல்லாம் பல்வேறு திரையரங்குகளில் சிறப்பு காட்சிகள் திரையிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த காட்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த படம் தொடர்பான வணிக ரீதியான சிக்கல்களின் காரணமாக இந்த படம் வெளியாவதில் தாமதம் ஏற்படும் என்ற நிலை ஏற்பட்டிருந்த நிலையில் நேற்று இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து விட்டதாகவும் இந்த படமானது இன்று வெளியாகும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில்தான் இன்று காலையில் சிறப்பு காட்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த ரத்துக்கான காரணம் விநியோகஸ்தர்களிடையே ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் தான் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த படம் திரையிடலில் கியூப் என்ற ஒரு நிறுவனத்தின் மூலமாகத்தான் அனைத்து திரையரங்குகளுக்கும் படமானது திரையிடப்படுகிறது. விநியோகஸ்தர்கள், இந்த படத்தினை பெற்ற விநியோகஸ்தர்கள் வேறு சிலருக்கு பணம் கொடுப்பதிலும் பெறுவதிலும் உள்ள சிக்கல்கள் தொடர்பாக அந்த நிறுவனத்திற்கு சிலர் நோட்டீஸ் அனுப்பியதன் காரணமாக படத்தை திரையிடவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்த பிறகு காலை 11 மணிக்கு மேலாக அனைத்து காட்சிகளும் வெளியாகும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அந்த 11 மணிக்கு மேலான காட்சிகளுக்கு முன்பதிவு செய்யக்கூடிய பணிகளிலும் திரையரங்குகளுடைய ஊழியர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். திரையரங்குகளில் அந்த காட்சிகளுக்கான முன்பதிவு செய்யக்கூடிய நிலையை காணலாம். தற்பொழுது நம்மிடையே சில ரசிகர்கள் இருக்கிறார்கள், நாம் அவரிடம் கேட்கலாம். நீங்க இந்த படத்துக்கு எத்தனை மணிக்கு டிக்கெட் எடுத்திருந்தீங்க? இப்போ அந்த படம் பார்க்க முடிஞ்சது உங்களால்?
இல்லை சார், காலையில் 8 மணிக்கு பாரத் தேட்டரில் டிக்கெட் எடுத்திருந்தோம். அவங்க ஷோ லைசன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணாங்க. ஷோ கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ அது ரீஃபண்ட் காசும் ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அங்கேருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
இப்போ அங்கே படம் எதனால் போடலை, திரையிடலைன்னு சொல்லி சொன்னாங்க.
லைசன்ஸ் வந்து கேன்சல் ஆயிடுச்சு.
காலையில் 8 மணி ஷோக்கு அவங்களுக்கு லைசன்ஸ் இல்லை, எங்கேயுமே லைசன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க.
இப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்போட அலுவலகத்துக்கு விடுமுறை விட்டு லீவ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்க. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறீங்க?
ஆஃபீஸ் தான் போனோம்.
ஆஃபீஸ் தான் போகணும், வேறு வழி கிடையாது.
டிக்கெட் கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ ஆஃபீஸ் தான் சார் போனோம், வேறு எதுவும் இல்லை.
ராஜலட்சுமி, அதாவது பாகுபலி படத்தினுடைய ரசிகர்களுடைய கருத்துக்களை நீங்கள் கேட்டிருக்கலாம். அதாவது காலை 8 மணி காட்சிகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் தற்பொழுது அடுத்து வரக்கூடிய திரையிடல்களுக்காக காத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள்.
தேவா, இந்த பிரச்சனை ஒரு புறம் இருக்க, வேற ஏதேனும் மொழியில பாகுபலி-2 தமிழகத்துல வெளியாகி இருக்கா?
ராஜலட்சுமி, இந்த தமிழில் மட்டுமே திரையிடுவதில் சிக்கல்கள் உள்ளதாகவும் மற்ற மொழிகளில் திரையிடுவதிலே எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக தெலுங்கு மொழியிலே காலையில் உள்ள சிறப்பு காட்சிகள் அனைத்தும் வெளியாகும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது சிறப்பு அந்த தெலுங்கு மொழியிலே வெளியிடக்கூடிய நேரமானது காலை 9 மணிக்கு பிறகாக தான் உள்ளது. எனவே 9 மணிக்கு பிறகு அந்த காட்சிகள் வெளியாகிறதா என்ற ஒரு முழு விவரம் தெரிய வரும். மேலும் அந்த மற்ற மொழியில் வெளியாவதில் எந்த விதமான தடங்களும் இல்லை என்று தெரிவித்திருப்பதால் அந்த மற்ற மொழிகளில் பார்க்கக்கூடிய ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
பாகுபலி-2 திரைப்படம் தமிழில் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் ரசிகர்கள் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இதை குறித்து விரிவான தகவல்களுக்கு நன்றி தேவா.